இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மதன் அசோக்குமார் வழங்க கேட்கலாம். மதன் அசோக்குமார், வணக்கம். முல்லைப் பெரியாறு அணையில் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் அனில் ஜெயின் தலைமையில் ஆய்வுக்குழுவினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆய்வு எதற்கானது, இது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். முல்லைப்பெரியாறு அணையின் தேசிய ஆணைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் அனில் ஜெயின் தலைமையில் கண்காணிப்பு குழுவினர் இன்று ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி, மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், ராமநாதபுரம் உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களின் குடிநீர் ஆதாரமாகவும் விவசாய நீர்ப்பாசன ஆதாரமாகவும் முல்லைப்பெரியாறு அணை அமைந்துள்ளது. முல்லைப்பெரியாறு அணையில் நடந்து வரும் பராமரிப்பு பணிகள் கண்காணிப்பதற்காக உச்ச நீதிமன்றத்தின் பரிந்துரையின்படி மத்திய நீர்வள ஆணைய தலைமை பொறியாளர் ராகேஷ் வசியா தலைமையில் மத்திய கண்காணிப்பு குழுவினர் மற்றும் துணை கண்காணிப்பு குழுவினர் ஆய்வு பணிகளை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் உச்ச நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கின் அடிப்படையில் முல்லைப்பெரியாறு அணையின் முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும் என்ற மத்திய நீர்வளத்துறை கமிஷன் பரிந்துரை செய்தது. அதன் அடிப்படையில் கடந்த வருடம் அக்டோபர் மாதம் முதல் முல்லைப்பெரியாறு அணையை தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏற்கனவே முல்லைப்பெரியாறு அணை பராமரிப்பு பணிக்காக அமைக்கப்பட்டிருந்த மத்திய கண்காணிப்பு குழு மற்றும் துணை கண்காணிப்பு குழு ஆகிய இரண்டும் கலைக்கப்பட்டது. புதிதாக தேசிய அணைகள் பாதுகாப்பு குழு ஆணைய தலைவராக மத்திய நீர்வளத்துறை தேசிய ஆணைகள் பாதுகாப்பு ஆணையர் தலைவர் அனில் ஜெயின் தலைமையில் ஏழு பேர் கொண்ட புதிய மேற்பார்வை குழுவை நியமித்தனர். இந்த குழுவின் மத்திய அரசு சார்பாக தேசிய ஆணைகள் பாதுகாப்பு ஆணையர் பேரிடர் மற்றும் மீள்தன்மை உறுப்பினர் ராகேஷ் டோட்டோ ஜா, இந்திய அறிவியல் ஆராய்ச்சி மையத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர் ஆனந்த் ராமசாமி, தமிழக சார்பாக தமிழ்நாடு நீர்வளத்துறை செயலாளர் ஜே ஜெகநாதன், காவிரி தொழில்நுட்ப குழு தொழில்நுட்ப நிபுணர் சுப்பிரமணியம், கேரளா அரசு சார்பாக கேரள அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் விஸ்வநாத் இங்கே, கேரள நீர்வளத்துறை முதலமைச்சர் முதலம் முதன்மை பொறியாளர் பிரிசியோஸ் ஆகியோர் அடங்கிய ஏழு பேர் கொண்ட குழுவினர் தற்பொழுது ஆணையின் நீர்மட்டம் அணையின் நீர்மட்டம் நூத்தி முப்பத்தி நாலு புள்ளி எண்பது அடியாக உள்ளது. அணைக்கு நீர்வரத்து அறுநூத்தி முப்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி ஆறு கன அடியாகவும் அணையிலிருந்து தமிழக பகுதிக்கு வெளியேற்றப்படும் நீரானது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி இருபத்தி அஞ்சு கன அடியாகவும் உள்ளது. அணையின் நீர்மட்டம் நீர் இருப்பு ஐயாயிரத்தி எண்ணூத்தி பத்தொன்பது புள்ளி நாற்பது மில்லியன் கன அடியாகவும் உள்ள நிலையில் முல்லைப்பெரியாறு அணை பகுதியில் படகு துறையில் இருந்து படகு மூலமாக சென்று இந்த ஆய்வுப் பணிகள் தொடங்கியுள்ளனர். இந்த ஆய்வின் மெயின் மெயின் அணை, பேபி அணை, சட்ட பகுதிகள் அணை, அணையின் நீர் கசிவு மற்றும் கேலரி பகுதிகளை ஆய்வு செய்ய உள்ளனர். அதனைத் தொடர்ந்து இன்று மாலை மதுரையில் உள்ள கோர்ட்டியார்டு என்னும் தனியார் உணவக கூட்டரங்கில் இரு மாநில அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த குழு அமைக்கப்பட்டு இரண்டாவது முறையாக இன்று அணையின் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி மதன் அசோக்குமார். அணு ஆயுத சோதனைகள்.